பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஆ வட வட உட்கார்ந்து கதை சொல்லு.
ஆமா, உட்கார்ந்து கதை சொல்றாங்க. அதெல்லாம் சரி, எதுக்கு இந்த கூட்டம்னு தெரிஞ்சுக்கலாமா?
எதுக்கு உன் கதையை கேட்கறதுக்கு தான்.
ஏன் கதையை கேட்கறதுக்கா? இப்ப நான் என்ன பெருசா சொல்ல போறேன்னு எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
சாரி சாரி நின்னுட்டு இருக்கோம்.
சரி ஓகே, நீங்களும் எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? அவதான் பைத்தியம்னா நீங்களும் பைத்தியமா?
இல்லடா, ஏதோ இன்ட்ரெஸ்டா ஏதோ கதை சொல்ல போறியாமே, அதுக்கு தான் வந்தோம்.
சிம்ரன் நீங்களுமா?
ஐஷு தான் உங்களை பத்தி ஏதோ பெருசா சொல்லிட்டு இருந்தா, அதுக்காக தான் நாங்களும் கேட்கணும்ல, அதுக்காக தான் வந்தோம். ஏன் எங்களுக்கெல்லாம் கதை சொல்ல மாட்டீங்களா? உங்க ஐஷுக்கு மட்டும் தான் கதை சொல்லுவீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, கதை அதெல்லாம் சொல்லிக்கலாம், அதனால என்ன இருக்க போகுது?
இல்ல நாங்களாம் கேட்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சொல்லிருங்க, நாங்க போயிடுறோம்.
அப்படியெல்லாம் இல்ல சிம்ரன், நீங்களும் கேட்கலாம். பெருசாலாம் எங்க ஃபேமிலிய பத்தி எல்லாம் இல்ல.
டேய் டேய் அவ்ளோ பில்டப் கொடுத்தியேடா.
அவ்வளவு பில்டப் கொடுத்திருந்தா யாரும் இல்லன்னா இல்ல உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு தெரியல.
கதை பிடிக்குதோ பிடிக்கல, நீங்க உண்மைய கதை தானே சொல்ல போறீங்க, சொல்லுங்க. பிடிக்குமா பிடிக்காதன்னா நாங்க பாத்துக்கிறோம்.
சரி கேட்டுட்டீங்க, அப்புறம் சொல்லிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் காதலிச்சாங்க.
சரி, முதல்ல காதலிச்சாங்க, அப்புறம்?
அதுக்கப்புறம் வீட்டுல எல்லாரும் பேசினாங்க, பட் யாரும் ஒத்துக்கல.
இப்ப என்ன உன் அம்மாவும் அப்பாவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க அதானே?
ஏம்மா நான் கதையை சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு முன்னாடி நீ புரிஞ்சுட்டா நான் எப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் கதை சொல்றதுல?
டேய் எப்படி கல்யாணம் பண்ணாங்க இதெல்லாம் நான் கேட்கல, எப்படி பிரச்சனை வந்துச்சு?
இப்ப நீ என்ன கேட்ட?
எப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு?
அப்ப அந்த பிரச்சனைக்கான கதையை முதல்ல சொல்லணும்ல, அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சொல்லு, சொல்லி தொலை.
அங்க ஆரம்பிச்ச பிரச்சனை தான் எங்க அம்மாவுக்கும் உங்க தங்கச்சிக்கும் இந்த பிரச்சனை.
ட்வின்ஸ்னு சொன்ன?
ஆமா, இவங்க முதல்ல பிறந்தாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு செகண்ட் கழிச்சு அவங்க பிறந்தாங்க.
ஓஹோ அப்படியா, சரி. ட்வின்ஸா அருண் ரெண்டு பேரும்?
ஆ ஆமா, ட்வின்ஸ் தான் ரெண்டு பேரும்.
ஓஹோ ட்வின்ஸா, நான் பார்த்ததே கிடையாது.
கண்டிப்பா ஒரு நாள் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
சரி ஓகே அருண், எப்படி பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு? காதலிச்சு கல்யாணம் பண்ணனாலயா?
அந்த காலத்துல எல்லாம் அவ்வளவோ பெருசா யாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல வீட்டுல.
ஆமாமா, இது எங்களுக்கு தெரியாது பாரு.
ஐஷு என்ன முழுசா சொல்ல விடு, நீ இடையில பேசினா நான் சொல்ல மாட்டேன்.
நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, போடா.
அப்போ ஓகே விடு.
ஏய் சும்மா சொன்ன, சொல்லு. ஆமாமா, ஐஷுக்கு உன் கதையை மொத்தத்தை தெரிஞ்சுக்கணும்ல, பிற்காலத்துல யூஸ் ஆகும்டா.
அவளுக்கு எதுக்கு என் கதை யூஸ் ஆக போகுது?
அதெல்லாம் யூஸ் ஆகும் அருண்.
என்ன சிம்ரன் சொல்றீங்க?
அதான் நான் சொல்றேன், அவளுக்கு யூஸ் ஆனாலும் ஆகும். எனக்கா எனக்கு எதுக்கு யூஸ் ஆக போகுது? அருண் இருக்காரேன்னு பாக்குறேன், அமைதியா இருந்துரு. எதுக்கோ யூஸ் ஆகுது ஐஷு, விடு. சரி விடுங்க அருண், நீங்க ஆரம்பிங்க.
எங்க அம்மா வயித்துல நான் வளர்ந்துட்டு இருந்தேன்.
ஏன் அருண், உங்க அம்மா வீட்டுல நீ தானடா வளருவ, அவங்களுக்கு பையனா நீ தானே இருக்க.
ஏம்மா தாயே, ஆமாம்மா நான் தான் வளர்ந்தேன், போதுமா?
அந்த டைம்ல எங்க அம்மா எங்க சித்தி கிட்ட சொல்லியிருக்காங்க.
வந்து பார்த்தாங்களா அருண்?
அங்க இருந்துதான் இன்னும் பெருசாவே ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சு.
இன்னும் பெருசாவா? என்னாச்சு அருண்?
ஏன் சிம்ரன் நீங்க வேற கேக்குறீங்க? அந்த டைம்ல எங்க சித்தி கிட்ட சொல்லி சித்தி வந்து பாக்கலையா. அவங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு எங்க சித்தி வந்து பாக்கலையா.
கோவம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது கூட இருந்திருக்கலாம்ல.
இல்ல அப்படி இல்ல, தங்கச்சியா இருந்தா அவங்க பாத்துருக்கலாம்ல. இத்தனைக்கும் நான் அவங்க வயித்துல வளர்றேன்னு தெரியும், அவ்வளவு ஆசைப்பட்டாங்களா அம்மா. அவங்க தங்கச்சி வந்து பாப்பாங்க, அவங்க தங்கச்சி வந்து பாப்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லையா அவங்க. நான் பிறந்தப்ப கூட அவ்வளவு முடியாம இருக்கும் போது கூட அவங்க தங்கச்சியை தான் அவங்க கூப்பிட்டாங்களாம்.
வந்தாங்களா அருண்? வந்து ஏதாவது பேசினாங்களா?
அவங்க வரவே இல்லையா. அக்கா எக்கேடு போனாலும் எனக்கு தெரியாது, என்னால பார்க்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
அவங்க தங்கச்சி இப்படி சொல்லிட்டாங்களா?
ஆமா அப்படிதான் சொன்னாங்க. அந்த டைம்ல தான் எங்க அம்மாவுக்கு ஈகோ ஏற ஆரம்பிச்சிருச்சு, வெறுப்பு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க குழந்தை பிறந்தாலும் நம்ம போய் பார்க்க கூடாதுங்கிற நினைப்பு. அவங்களுக்குள்ள அப்பப்போ சண்டை வந்துக்கும். எங்கேயாவது வெளியில பார்த்தா சண்டை மட்டும்தான். அப்பதான் நானும் என் தங்கச்சியும் பழகி பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டோம். அவளுக்கு ஒண்ணுன்னா நான் நிப்பேன், எனக்கு ஒண்ணுன்னா அவ நிப்பா. அம்மானாலதான் நாங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா மீட் பண்ண முடியாம பேச முடியாம போனது. எனக்கு தங்கச்சி இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது, அவளுக்கு அண்ணன் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்த விஷயம் சிம்ரனுக்கு கூட தெரியாது.
எனக்கா? எனக்கே தெரியணும், ஐஷுக்கு தெரிஞ்சா போதும்ல.
ஐயோ சிம்ரன், உங்க ஃப்ரெண்ட் கௌசி தான் என்னோட தங்கச்சி.
என்னது, தாரா உங்க அத்தை பொண்ணு எனக்கு தெரியும், கௌசி உங்க தங்கச்சியா? அப்போ இவ்ளோ நேரம் சொன்னது என் ஃப்ரெண்டோட அம்மாவை பத்தியும் என் ஃப்ரெண்டை பத்தியும்.
ஆமா சிம்ரன்,
என்னங்க சொல்றீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே.
யார்ட்டையும் யாரும் பேசிக்க மாட்டாங்க. இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கிறதே தெரியாது. நானும் என் தங்கச்சிக்கிட்டே சொல்லிக்கிட்ட ஒரே விஷயம் அது மட்டும்தான், யார்ட்டையும் எதுவும் தெரிஞ்சுக்க கூடாது. ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அம்மாக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா நம்மள பிரிச்சிருவாங்கன்னு சொல்லி தான் நாங்க பேசியிருக்கோம். அதனாலயே அவளுக்கு அண்ணன் இருக்கான்னு அவளும் சொல்ல மாட்டா, எனக்கு தங்கச்சி இருக்கான்னு நானும் சொல்ல மாட்டேன்.
கூட படிச்ச ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
அது தெரிஞ்சா இன்னும் பிரச்சனை ஜாஸ்தியாதே ஆகுமே தவிர அது குறையாதுல்ல. அது இல்லாம அதுக்கப்புறம் எங்களால மீட் பண்ண முடியுமா பேச முடியுமான்லாம் தெரியல. என்னைக்காச்சும் ஒரு நாள் பார்த்து பேசினா கூட எங்களுக்கு நிம்மதியா இருக்கும். அது எங்களுக்கு வேணும்னு சொல்லி தான் நாங்க வெயிட் பண்ணோமே.
அப்ப இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவீங்க?
இப்போ யாருக்கும் தெரியாது.
எங்களுக்கு தான் தெரியுமே.
நீங்களா போய் வளர மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் சொல்றேன் இவ்வளவு தைரியமா. அதுக்கப்புறம் கூட அவங்க அந்த ஈகோவை விடவே இல்லை. அவ்வளோ வெறுப்பு மனசுக்குள்ள வச்சுதான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் அம்மா மேலதான் தப்பு இருக்கு, அவங்க அம்மா மேலதான் தப்பு இருக்குன்னா இல்ல, ரெண்டு பேத்து மேலயும் அவ்வளோ தப்பு இருக்கு. அவங்களோட வெறுப்புனால எங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல நாங்க எவ்வளவு கஷ்டப்படுவோம்னு உங்களுக்கு தெரியல. ஓகே, கௌசியோட அம்மா அப்பாவுக்காவது சொந்தக்காரங்க இருக்காங்க, எனக்கெல்லாம் யாருமே கிடையாது. நான் என் அப்பா என் அம்மா மட்டும்தான். அப்பா ஃபேமிலியும் ஏத்துக்கல, யாருமே கிடையாது. அவளுக்காவது அத்தனை பேர் இருக்காங்க, எனக்கெல்லாம் மத்தபடி யாருமே கிடையாது. எனக்கு என் அத்தை பொண்ணு தாரா மட்டும்தான், அவங்க அம்மா அப்பா மட்டும்தான் எனக்கு, மத்தபடி யாரும் இல்லை எனக்கு.
அப்புறம் கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்களா அருண்?
தெரியல, அவங்களுக்குள்ள இருந்து எப்போ ஈகோ போகுதோ அப்ப மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. அது வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அப்ப கூட சொன்ன வார்த்தை, என் சாவுக்கு நீ வரக்கூடாது, உன் சாவுக்கு நான் வரமாட்டேன்னு. இதுதான் அவங்க வெறுப்புல என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு நாள் நடக்கும் போதுதான் அவங்களுக்கு புரியும். இதுக்கிடையில எங்க ரெண்டு பேர்த்த கஷ்டப்படுறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி விடுங்க அருண், சீக்கிரமா சேர்ந்துருவாங்க.
என் கூட என் தங்கச்சி இருந்தும் என் தங்கச்சி இல்ல அப்படின்னு நான் சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு அவங்களுக்கு புரியல. கூட இருக்கும் போது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பேசாம இருந்து அந்த வெறுப்புல இருக்காங்க, ஈகோல இருக்காங்க. மத்தபடி அவங்களுக்குள்ள எதுவுமே இல்ல. என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்களுக்கு புரியும், பேசுவாங்கன்னு நம்புறோம் நானும் கோசியும். கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும்.
பரவாயில்ல, கவலைப்படாதீங்க அருண், ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும். ஃபீல் பண்ணாதீங்க அருண், கண்டிப்பா ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க.
தெரியல, கூட இருக்கிற வரைக்கும் அருமை தெரியாது, அவங்கள விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க, பட் பேச முடியறதில்ல அவங்களுக்குள்ள. இதுல ஒண்ணும் தெரியாத நாங்க ஏன் பிரிஞ்சிருக்கோம் தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களுக்காக நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், அவங்க ஈகோக்காக எங்க ரெண்டு பேத்தையும் அவங்க பிரிச்சு வைக்கிறாங்க. அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
உங்க கோபம் புரியுது அருண். என்ன பண்றது, பேரண்ட்ஸா போயிட்டாங்களே, கண்டிப்பா அதெல்லாம் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நீங்க ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ண நல்லாவே இல்ல. ஆமாமா, ஃபீல் பண்ணாதீங்க, ஐஷு மனசு கஷ்டப்படும்ல, அப்புறம் எங்க மனசும் சேர்த்து கஷ்டப்படுதுல. ஃபீல் பண்ணாதீங்க அருண், பாத்துக்கலாம். உங்க குரு இதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட.
தெரியும் அவனுக்கு, நான் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தேன், அதனால சொல்லாம இருந்தானோ என்னமோ.
சொல்லல, நான் கோவம்லாம் படல, சொன்னதில்லைன்னு சொல்றேன், அவ்வளவுதான். உங்க ஃப்ரெண்ட் உங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? அதுல தப்பெல்லாம் எதுவும் இல்ல அருண். ஆமாமா, அவளுக்கு என்ன தப்பு இருக்க போகுது? அவங்க புருஷனை அவங்க விட்டு தருவாங்களா? அடங்க, அப்புறம் நானும் பேச ஆரம்பிச்சேன்னு வையேன், நீ தாங்க மாட்டேன். போதும் போதும், பேச வேணாம், பேசுறதுக்கு முன்னாடியே நான் தாங்கல. நீங்க கவலைப்படாதீங்க அருண், ஒரு நாள் கண்டிப்பா பிரச்சனை எல்லாமே தீரும். இப்ப பாருங்களேன், எங்களுக்கும் தான் பிரச்சனை இருந்துச்சு. சௌமியா, ஸ்னேகா, அன்பண்ண இவங்களாம் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க உயிரோட வரும்போது நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். கண்டிப்பா அழுகுவோம் நம்ம, அது கஷ்டம்னு சொல்லும் போது அழுகுவோம். ஆனா அதுக்கப்புறம் வர ஹாப்பினஸ் நிறையவே இருக்கும். அந்த மாதிரிதான் உங்க லைஃப். ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தீங்க, ஒரு நாள் சேரும் போது அவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்க எல்லாரும். அவ்வளவு சீக்கிரமா நீங்க சேர்ந்துருவீங்க. நாங்களாம் சொல்றோம்ல, கண்டிப்பா இன்னைக்கு கூட நடக்கலாம், நாளைக்கும் நடக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம்.
இருபத்தி அஞ்சு வருஷமா ஆசைப்பட்டோம், அப்பெல்லாம் நடக்காததான் இப்ப நடக்க போகுது.
அருண், நம்பிக்கை ரொம்ப முக்கியம், கண்டிப்பா இப்ப நடக்கும். நாங்கெல்லாம் சொல்றோம்ல, விடுங்க அருண். நீங்க எதுவும் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, எதுவும் பேசிக்காதீங்க, விடுங்க. இந்த ஐஷுவை சொல்லணும், ஐஷு பேசிதான் இப்ப உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டா.
சாச்சா அப்படியெல்லாம் இல்லை, இப்பவும் போய் அவ்வளவுதான் பாத்துட்டு வந்தா அப்படின்னா மனசு கஷ்டப்பட்டிருக்கோம்ல. ஐஷு கேட்டனாலலாம் ஒண்ணும் இல்லை.
ஆமா, தாரா உங்க கூட வந்தாலே, அவ எங்க போனா?
அப்ப கூட உங்க ஃப்ரெண்ட ரொம்ப முக்கியமா கேக்குறீங்க.
இல்ல இல்ல, அவளை காணமே, அதான் கேட்டேன்.
அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
ஹாஸ்பிடல் என்ன ஃபீவரா?
அவளா அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு சொன்னா, மத்தபடி ஃபீவர்லாம் அவளுக்கு.
ஓகே ஓகே, காலையில வந்து பாத்துட்டு போனாலே அதான் கேட்டேன். போயிட்டு வரேன்னு சொன்னா நான் எங்க போறேன்னு சொல்லல. அதான்
அது ஒண்ணும் இல்ல, வீட்டை எகிரி குதிக்க வச்சுட்டேன் நான் கோவத்துல அங்கேயே இருந்துட்டா.
சொந்த வீட்லயே எகிரி குதிச்சா யாருக்கு தான் கோவம் வராது?
நான் குதிக்க சொன்னா அவ குதிச்சா. ஏதாவது கேள்வி கேட்டிருந்தானே நீ வேணாமா இங்கேயே இருமான்னு நான் சொல்லியிருப்பேன்.
பூமு மாறி மாதிரி தலையாட்ட தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பேசுறோன்னு காதுல வாங்கியிருக்க மாட்டேன்.
ஆமாமா, என்ன பேசணும்னு காதுல வாங்கியிருக்க மாட்டேன்.
ஆமா, உங்க ஃப்ரெண்டை நீங்க கூட்டிட்டு வரல.
அவனுக்கு ஒரு ஒன் வீக்காவே உடம்பு சரியில்லை.
உங்க ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இப்படி ஊர் சுத்திட்டு இருக்கீங்களா?
நான் என்ன பண்றது, அவனுக்கு உடம்பு சரியில்லை. அவன் தான் நீ போய் பாத்துட்டு வா மச்சான், நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாதான் வந்தேன்.
சரி ஓகே ஓகே, ஃப்ரெண்டை விட தங்கச்சி முக்கியமா போயிட்டா.
இல்ல இல்ல, அம்மா அப்பா எல்லாரும் பாத்துட்டு தான் இருக்காங்க அவன். அந்த தைரியத்துலதான் அவனை நான் விட்டுட்டு வந்தேன்.
ஓகே ஓகே விடுங்க. சரி ஓகே அருண், நாங்க காஃபி குடிக்கலாம்.
ஐயோ எதுவும் வேணாப்பா, இப்பதான் அவ கூட சேர்ந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு வந்தேன், அதனால இப்போதைக்கு எதுவும்
என்ன அருண், எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுவுமே சாப்பிடாம போறீங்க?
நான் வர முதல்ல சாப்பிட்டுட்டு தானே போறேன். இந்த டைம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். உங்களுக்கு எல்லாம் பசிக்குதுன்னா போய் சாப்பிடுங்க.
சௌமியா ஸ்னேகா வரணும், அது வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணுவோம்.
அவங்க என்ன மத்தியான டைம்ல வருவாங்க?
இல்ல, சாயந்தர டைம்ல வருவாங்க சாப்பிடுறதுக்கு.
ஜோக்கா, எனக்கு சிரிப்பு வரல.
No நான் ஜோக்குன்னு சொல்லவே இல்லையா அருண்? ஜோக்கெல்லாம் அவ ஜோக்குன்னு சொல்ல மாட்டா, உங்களுக்கு தெரியாது அருண். அவங்க இப்ப வந்துருவாங்க, அதுக்காக தான் வெயிட்டிங்.
ஷாய் ஹரிய காணோம்.
அப்பா கூட ஹரியும் ஷாயும் பார்க்குக்கு போயிருக்காங்க.
ஒருத்தர சமாளிச்சிருவானா?
அதெல்லாம் பாத்துக்குவாரு அவரு.
ஹஸ்பண்ட் கூட குழந்தைய விட்டுட்டு நீங்க நல்லா இருக்கீங்க நிம்மதியா.
தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. அவர் தான் பார்க்கு கூட்டிட்டு போறேன்னாரு, அதான் போயிட்டு வாங்கன்னு.
ஓகே ஓகே சிம்ரன், நல்ல ஹஸ்பண்ட் தான்ப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க.
இப்படி கண்ணு வச்சா என் புருஷன் என்னத்துக்கு ஆகுறது?
கண்ணு வைக்கல சிம்ரன், சொன்ன அவ்வளவுதான்.
சொல்லல கூடாது, அதுக்கப்புறம் எனக்கு செய்யாம போயிட்டாருன்னா.
அவரா நாங்க சொல்லியா? ஏன் சிம்ரன் நீங்க வேற, அவங்க அம்மா அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும் போதே உங்களுக்கு செஞ்சவர், இதுல நாங்க சொல்லி வரையா கேட்க போறாரு சிம்ரன்.
கண்ணு வைக்காதீங்க அருண், இப்படி கண்ணு வச்சா எல்லாமே தலைகீழ நடந்துரும். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே மாமியார் தான்.
ஆமா ஒரே மாமியார் தானே. ஓ அத்தை அவங்கள சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நான் பெத்து வச்சிருக்கேனே அது இன்னொரு மாமியார்.
என்ன குழந்தை எல்லாரும் அப்படியே சொல்றீங்க?
அந்த குழந்தைய பாத்துக்கிட்டே தான் தெரியும். நான் சொல்றத அவ கேக்குறாளா இல்ல அவ சொல்றத நான் கேக்குறேனானே இந்த வீட்ல தெரியல எனக்கு.
எப்போதும் அம்மா சொல்றத புள்ள கேப்பா.
அவ எனக்கு மாமியாராச்சே, அவ சொல்றதுதான் நான் கேட்கணும். அந்த மிரட்டு மிரட்டுறா என்னையே.
ஏங்க சிம்ரன், உங்க குடும்பத்துல யார் வாயாவது அவளுக்கு வந்திருக்கும்.
அது ஒண்ணும் இல்ல, உங்க ஐஷோட வாயாதான் இருக்கும். அண்ணி நீ பேசுறதால தான் அவளும் பேசுறா. அப்போ நான் வாயை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அவ மூடிடுவாளா? நீ எப்படிமா வாயை க்ளோஸ் பண்ணுவா? அதான் நீ கத்து கொடுத்துட்டே எல்லாத்தையும். இத்தி கத்து கொடுக்கறதுல தப்பு இல்லையா நீ? ஆமாமா, தப்பு இல்ல தப்பு இல்ல, விடு விடு.
ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாத்து நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏக்குதே. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. ஒரு ஆல மர விழுதா பல உறவு.
என்ன சார், எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த திமிரு பேச்ச விட மாட்டீங்கல்ல?
அது எங்களை விட்டு போகாது சார். உங்களை விட்டு திமிரு போச்சுன்னா எங்களை விட்டு போகும் சார். உங்களை விட்டு ஏன் இந்த திமிரு போகல, எங்களை விட்டு மட்டும் எப்படி சார் போகும்? என்ன சார், என்ன லெட்டர் சார்? இந்த கம்பெனி விட்டு ஏதாவது போகலான்னு ஏதாவது ஐடியா?
உங்களுக்கான ப்ராஜெக்ட் தான் இது.
ஓ அப்படியா சார், ஓகே சார்.
இதை மட்டும் ரெண்டு பேரும் ஒழுங்கா முடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாசம் சேலரியும் கிடைக்காது. அண்ட் இன்னொன்னு நீங்க வேலையும் செய்ய முடியாது இந்த கம்பெனில.
அட நீங்க கொடுக்குற சேலரிக்காக நாங்க இங்க வேலை பார்க்கறோம்னு நினைக்கிறீங்களா சார்? அப்படி நினைச்சீங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல சார். எனக்கு வேலை செஞ்சா மட்டும் போதும், உங்க சேலரி கூட தேவையில்ல சார். ஆனா நாங்க இதை கோட்டையில விட மாட்டோம் சார். ஏன்னா இந்த ப்ராஜெக்டை எங்க எதிரி எங்க கையில கொடுத்துருக்காங்க. ஆமா சார், அவங்க முன்னாடி நாங்க கெத்தா நிக்க வேணாமா? அதனாலே இந்த ப்ராஜெக்டை எப்படி முடிக்கிறோம்னு பாருங்க.
ஏன் முன்னாடியே ரெண்டு பேரும் கால் மேல கால் போட்டு உட்காந்து பேசுறீங்க.
எங்க காலு நாங்க மேல போட்டு உட்காந்து பேசுறோம், உங்களுக்கு என்ன சார்? நீங்களும் தான் கால் மேல கால் போட்டு உட்காந்து பேசுறீங்க, நாங்க ஏதாவது சொல்றோமா? அதே மாதிரி தான் சார் இதுவும். சோ என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க சார்.
முடிச்சதா பாருங்களேன், இத எப்படி முடிக்கிறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம்.
பாருங்க சார். வெயிட்டிங் வெயிட் பண்ணி பாருங்க நாங்க எப்படி முடிக்கிறோம்னு. இத கோட்டை விட்டுருன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
உங்களால இந்த ப்ராஜெக்ட் முடிக்கவே முடியாது.
முடிச்சு காட்டுறோம் சார். எங்கனால முடியாததுன்னு எதுவுமே இல்ல, எல்லாமே எங்கனால முடியும் சார். ஸோ முடியாது அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். அது உங்களோட நினைப்பு, அதை கொஞ்சம் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்களேன்.
முடிஞ்சா செஞ்சதா பாருங்களேன் ரெண்டு பேர். உங்க உழைப்பால நீங்களா செய்ய, அதை விட்டுட்டு உங்க புருஷன் கிட்ட கொடுத்து செய்யாதீங்க.
That is your none of business sir. அதை நீங்க சொல்லக்கூடாது சார். அது இல்லாம எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னா இல்ல. அந்த கம்பெனில இருக்க வரைக்கும் நாங்க செய்வோமே தவிர இங்க வந்தோடனே எங்க உழைப்பா தான் நாங்க போடுவோம். உங்களுக்கு தெரியாதா இந்த கம்பெனிக்கு எங்க சேவை எப்போதும் இருக்கும் சார். நீங்க கொடுக்கறது நாங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்னு மட்டும் நினைக்காதீங்க. எதை எவ்வளவு கஷ்டமா கொடுத்தாலும் நாங்க இங்கே தான் இருப்போம். எங்களோட முடிவை நாங்க மாத்திக்கிற மாதிரி இல்ல. ஆனா உங்க முடிவை நீங்க கொஞ்சம் மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன் சார். ஆமாமா சார், உங்களோட முடிவை நீங்க கொஞ்சம் மாத்திக்கலாம். உங்க தலகணம் ஓவரா இருக்கு. அது இல்லாம எங்களையும் இந்த கம்பெனி விட்டு போகலாம்னா நினைச்சீங்கன்னு வைங்களேன், அது முடியாது சார். அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்களேன். ஏன்னா அது நடக்காது. நடக்காதது சார் எதுக்கு சார் யோசிக்கணும்? அதான் சொல்றேன், அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க சார். எப்படி சார் மாத்திக்கோங்க? ஒண்ணு நீங்களா மாறுங்க சார், இல்லைன்னா நாங்க உங்களை மாத்திடுறோம். ஆமா சார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சார். இங்க ஓகே சொன்னீங்கன்னா போதும் சார், நாங்களே உங்களை மாத்திடுறோம்.
ஏன் முன்னாடியே உட்காந்துட்டு அவ்வளோ திமிரா ரெண்டு பேரும் பேசுறீங்க? ஆனா இந்த திமிரு எப்போதும் இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. நானே உங்க ரெண்டு பேர்த்து திமிர அடுக்கி என் காலில் விழுக வைக்கிறேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது சார். எவன் கால்லயும் எங்களுக்கு விழுகணும்னு அவசியமே இல்லை. எங்க புருஷங்க கால்லயே நாங்க விழுக மாட்டோம், இதுல உங்க கால்ல நாங்க விழுகணும்னு அவசியமே இல்லை. இந்த நினைப்பெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா மூட்டையா போட்டுருங்க வெளியில. அதை விட்டுட்டு நாங்க உங்க கால்ல விழுகுவோம்னு யோசிச்சுட்டு உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க சார். ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் நடக்காது சார். ஆமாமா சார், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. எவன் கால்லயும் நாங்க விழுகணும்னு அவசியமே இல்லை. மொத்தமா இதெல்லாம் மாத்திக்கோங்க.
பாக்குற நடக்காமலையா போயிரும்.
நடக்காதுன்னு சொல்றோம், அப்புறம் என்ன நடக்காதமா போயிருமான்னு கேக்குறீங்க? இதெல்லாம் கனவுல கூட நடக்காது உங்களுக்கு. இதுல நேர்லயா சார் நடக்க போகுது? கனவுலே நடக்காதுன்னு சொல்றோம், இதுல நேர்ல நாங்க உங்க கால்ல வாய்ப்பே இல்ல சார்.
நான் தான் சொல்றேனே, நடத்தி காட்டுறேன். அப்புறம் என்ன நீங்க பேசுறது?
உங்க முன்னாடி இவ்ளோ தைரியமா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம், அதுக்கே எங்களுக்கு பயம் இல்ல. இதுல உங்க கால்ல வேற விழுகுவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. I am so sorry sir. அப்படி ஏதாவது நினைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப மன்னிச்சிருங்க சார். ஏன்னா உங்க மனசு நாங்க கஷ்டப்படுத்திட கூடாதுல்ல. நீங்க ஒண்ணு ஆசையா வச்சிருப்பீங்க, அதை எங்கனால பாலா போயிடக்கூடாதுல்ல சார். அதுக்கு தான் சார் சொல்றோம். அப்படி ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க சார். ஆபீஸோட ஓனர் உங்க முன்னாடியே கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா எங்களுக்கு எவ்வளவு தைரியம்னு யோசிச்சுக்கோங்க. யோசிக்கலன்னா விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
பாக்குற இந்த ஆட்டத்தெல்லாம் மொத்தமா அடக்குறேன்.
முடிஞ்சா செஞ்சுக்கோ.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில. பம்பு தும்பு வச்சுக்காதடா, யாரும் ஒன்ன புசுப்புற வரையில. ஈர்ப்பூச்சியாய் இல்லாம நீ.
ஹலோ,
அண்ணா
என்ன விதி என்ன விதிடா என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா? அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா? செத்து பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடுப்பா. ஆ.